தமிழக பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியின் சொந்த மாவட்டமான திருச்சியில் பச்சைமலை பகுதியில் உள்ள ஊர் ராமநாதபுரம் என்ற ஊராட்சியாகும். இங்குள்ள அரசு பள்ளியில் சுவர் இல்லை, கூரை இல்லை, போதிய ஆசிரியர்களும் இல்லை, வகுப்பறை இல்லாமல் மாணவர்கள் மரத்தடியில் கல்வி கற்று வருகின்றனர். மேலும் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு புதிய கட்டிடம் கட்டப்போவதாக கூறி பழைய கட்டிடத்தை இடித்துள்ளனர். ஆனால் இரண்டு ஆண்டுகளாகியும் புதிய கட்டடம் கட்டப்படவில்லை என தமிழக பாஜக தலைவர் Annamalai குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் இதுதான் தமிழக பள்ளிக்கல்வித்துறையின் லட்சணமா என்றும் Annamalai கேள்வி எழுப்பியுள்ளார். உண்மையில் அமைச்சர் Anbil Mahesh பொய்யாமொழி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மகனும் முன்னாள் சினிமா நடிகரும் துணை முதலமைச்சருமான உதயநிதிக்கு மிகப்பெரிய ரசிகராக உள்ளார். எப்போது பார்த்தாலும் அவரை சினிமா பாணியில் பாராட்டுகிறார். அவருக்கு உதயநிதி ரசிகர் மன்றம் ஏற்படுத்தி அதன் தலைவர் பதவி அளித்திருக்கலாம். அவருக்கு அமைச்சர் பதவி தந்தே ஆக வேண்டும் என்ற கட்டாயம் இருந்தால் சினிமா துறை என்ற புதிய துறையை உருவாக்கி அந்த துறைக்கு அவரை அமைச்சராக்கி இருக்கலாம். அதை விட்டுவிட்டு ஏன் முக்கிய துறையான பள்ளிக் கல்வித்துறைக்கு அமைச்சராக நியமனம் செய்தீர்கள் என முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு கேள்வி எழுப்பியுள்ளார். என் ஏரியா உன் ஏரியா என்று திரைப்பட பாணியில் வசனங்கள் பேசுவது ஒன்றே அமைச்சரின் தகுதி என்று நினைத்துக் கொண்டிருப்பவருக்கு இந்த சினிமா துறை பொருத்தமாக இருந்திருக்கும். மேலும் பள்ளிக் கல்வித்துறைக்கு இந்த ஆண்டு ஒதுக்கப்பட்ட நிதி நாற்பத்தி நான்காயிரத்து நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் எங்கே செல்கிறது என்றும் Annamalai கேள்வி எழுப்பினார். அரசு பள்ளிகளின் உள்கட்டமைப்பை மேம்படுத்துதல் உட்பட பல்வேறு பணிகளுக்காக இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தொடங்கி இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு வரை மத்திய அரசால் வழங்கப்பட்ட சமக்ர சிக்ஷா திட்ட நிதி ரூபாய் ஐந்தாயிரத்து ஐநூற்று எண்பத்து மூன்று கோடி எங்கே போனது என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். மத்திய அரசிடம் வாங்கிய நிதியை முறையாக பயன்படுத்தாமல் மத்திய அரசு வஞ்சிக்கிறது என்று பொய்க்கூற கூச்சமாக இல்லையா என்றும் Annamalai கேள்வி எழுப்பியுள்ளார்.